சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNMT star YouTube channel.
Villupuram மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் செத்தவரை கிராமம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருக்கோவில்.
ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மௌன சித்தர் அவர்களின் குருபீடம் அமைந்துள்ள இடம். மேலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு வழங்குறாரு. திங்கட்கிழமை விடுமுறை, மற்ற நாட்களில் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும் அருள்வாக்கு வழங்குகிறார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வில்வ மரம் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அது கீழே வந்து வில்வநாதீஸ்வரர் அப்படின்ட்டு ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த இடத்துல வந்து பக்தர்கள் வந்து அவங்களே வந்து அதில் அபிஷேகம் பண்ணலாம். அந்த அளவுக்கு இங்கே இருக்குது தனியாக. மேலும் பார்த்தீங்கன்னா அன்னதானங்களும் சிறப்பாக வழங்கப்படுது.
அன்னதானம் வழங்குறதுக்குன்னே தனியாக ஒரு அறை இருக்குது. அந்த அறை உள்ள பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மன் இருக்குது. அன்னபூர்ணி அம்மன் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டோடைய கடவுள்னு சொல்லுவாங்க. வாழை இலை வச்சு சாம்பார், ரசம், மோர், தயிர் எல்லாமே போடுறாங்க.
இவரை வந்து பார்த்தீங்கன்னா மௌன சித்தர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து யாருக்கிட்டையுமே பேச மாட்டார். நவகிரகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு யோக சர்வேஸ்வர சனி பகவான் ஆலயமும் இருக்குது.
ஆரம்ப காலகட்டத்தில்
அருள்வாக்கு வழங்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைகை மூலியமோ இல்லை எழுதியும் தான் காட்டுவாராம். அதனாலேயே இவர் வந்து மௌன சித்தர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அவர் வந்து ஒரு சில பேருக்கு மட்டும்தான் பேசுவார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மலைக்குன்றுக்கு அருகில் இருக்கும். திருவண்ணாமலையிலேருந்து 25 கிலோமீட்டரும் விழுப்புரத்துலேருந்து 40 கிலோமீட்டர் இருக்குது.
விழுப்புரம் டு திருவண்ணாமலை சாலையில் வேட்டவலம்ன்ற இடத்துல இறங்கி இந்த கோயிலுக்கு வந்து 7 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். பஸ்ஸில் வரவங்க வழி கேட்டு ஷேர் ஆட்டோ மூலயமா போகலாம். இல்லை இருசக்கர வாகனம் காரில் வரவங்களாம் வேட்டவலத்தில் கேட்டிங்கன்னாவே வழி சொல்லுவாங்க. 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே கடைலாம் இருக்குது, பூஜை சாமான்லாம் கிடைக்கும்.
Yeah.